Please subscribe Sadhguru Sai Creations.
சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு என்னென்ன மருந்துகள் நம்ம சாப்பிட்லாம், ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் எல்லாருமே ஓடிட்டுருக்குறோம். எனக்கு சர்க்கரை நோயே கிடையாது, ஆனால் எனக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைவாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கொஷின் இருக்குது. தயவு செய்து மாதம் ஒரு முறை நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்குன்றதை நிச்சயமாக நம்ம செக் பண்ணியே ஆகணும். என்ன சர்க்கரை நோயாளியே இல்லை, ஆனால் எனக்கு லோ சுகர் ஆகுமான்ட்டு நிறைய பேருக்கும் இந்த டவுட்டும் இருக்குது. ரத்தத்தில் குளுக்கோஸோட லெவல் குறையுதுன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைந்து எனக்கு ரொம்ப வியர்த்து கொட்டி உடம்பு சில்லுன்னு ஆயிடுச்சு, பேச முடியல, கண்ணெல்லாம் இருட்டுது, இந்த கண்டிஷனில் என்ன பண்ணலான்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு என்னென்ன மருந்துகள் நம்ம சாப்பிட்லாம், ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் எல்லாருமே ஓடிட்டுருக்குறோம். இதில் பொதுவாக நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் நபர்கள் பல வருடங்களாக ரொம்ப இயர்ஸாக நம்ம வந்து ஒரே மாதிரியான மருந்தை சாப்பிட்டுட்ருக்குறோம். இதில் சடனாக என்ன ஆகுதுன்னா லோ சுகர், ஹைப்போகிளைசீமியா அப்படின்ற கண்டிஷன், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைவாக இருப்பதை நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கும்? எனக்கு சர்க்கரை நோயே கிடையாது, ஆனால் எனக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைவாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கொஷின் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா பல வருடமாக நான் ஒரு சர்க்கரை நோயாளி இருந்தாலும் எனக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு அதே மாதிரி கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. பொதுவாக நம்ம உடலில் இன்சுலின் செக்ரீஷன் குறையும் பொழுது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் பெரும்பாலும் நம்ம பண்ணுற தவறு என்னென்னா, பல வருஷமாக நம்ம வந்து ஒரே dose medicine and insulin injection நிறைய பேர் போட்டுட்ருப்போம், தொடர்ந்து இதையே போட்டுட்ருப்போம். லாஸ்ட்டாக எப்போங்க சுகர் செக் பண்ணிங்க, சுகரோட லெவல் எவ்வளோ இருக்குது? நான் ஒரு போன வருஷம் செக் பண்ண இரநூறு இரநூத்தம்பது இருந்ததுன்னு நினைக்கிறேன். சரிங்க, மாத்திரை எவ்வளோ போட்டுட்ருக்கீங்க? ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அதே அளவு தான் போடுறேன், அதே அளவு இன்சுலின் ஊசியை காலையிலும் நைட்டும் நான் வந்து குத்திக்கிறேன், இதுதாங்க ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறேன்னு சொல்வீங்க. தயவு செய்து மாதம் ஒரு முறை நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்குன்றதை நிச்சயமாக நம்ம செக் பண்ணியே ஆகணும். செக் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியாக மருந்துகளை கூட்டவோ இல்லை குறைக்கவோ இல்லை இன்சுலின் தேவை இருக்கா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு காலகட்டத்தில் நமக்கு குளுக்கோஸ் லெவல் நார்மல் ஆகுதுன்னா நம்ம இதே மெடிசன் எடுக்கும்போது சடனாக நமக்கு லோ சுகராக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எனக்கு நான் சர்க்கரை நோயாளியே இல்லை, ஆனால் எனக்கு லோ சுகர் ஆக மாட்டேன், நிறைய பேருக்கும் இந்த டவுட்டும் இருக்குது. நிச்சயமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற ஒரு அவேர்னஸ்க்காக எனக்கு ஹெரிடிட்டியாக சுகர் வந்துருமோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் நானே ஒரு ப்ரிவென்டிவாக என்ன பண்ணுறேன்னா ஸ்வீட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டேன். எதுலேயுமே நான் ஸ்வீட் சேர்க்காம சாப்பிட்றேன். டெய்லி பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறேன். எதெல்லாம் சுகருக்கு நல்லதோ அதெல்லாம் தேடி தேடி சாப்பிட்றேன். இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்து நம்ம வாக்கிங் போகிறோம், exercise பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக லோ சுகர் ஹைப்போகிளைசிமியா கண்டிஷன் வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக இப்போது ஹைப்போகிளைசிமியா இருக்குது, எனக்கு ரத்தத்தில் குளுக்கோஸோட லெவல் குறையுதுன்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா முக்கியமாக. ஸோ அடுத்து இதுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தோம்னா சடனாக நமக்கு வந்து வியர்வை அதிகமாக வருது, நடந்து போய்கிட்டே இருக்கும், இல்லை நான் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், திடீர்னு எனக்கு எக்ஸஸாக ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிச்சு, அதிகமாக ஸ்வெட் ஆகுதுன்னு சிலர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் இருட்ட ஆரம்பிக்குது, காதுலேருந்து ஒரு மாதிரி சவுண்ட் வர்றது, இல்லை உடம்பு ஃபுல்லாக ஹாட் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவோம், உடம்பு ஃபுல்லாக எனக்கு வந்து ஒரு மாதிரி ஹீட் ஆகிட்டு ரொம்ப வியர்த்து கொட்டி சில்லுன்னு ஆகிற மாதிரி இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா லோ சுகர் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணலாம், இல்லை நமக்கு ஒருவேளை இந்த மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குன்னா வராமல் தடுப்பதற்கும் நம்ம என்ன பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டைமில் இம்மிடியேட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கே தெரியும் கொஞ்சம் பிளட் சுகர் குறையும் போது ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, ஒரு சாக்லேட் சாப்பிட்றது இந்த மாதிரி ஹேபிட் இருக்கும். இப்போது இந்த மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைந்து எனக்கு ரொம்ப வியர்த்து கொட்டி உடம்பு சில்லுன்னு ஆயிடுச்சு, பேச முடியல, கண்ணெல்லாம் இருட்டுது, இந்த கண்டிஷனில் என்ன பண்ணலான்னா இம்மிடியேட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கோ நாட்டு சர்க்கரையை எடுத்து தண்ணீரில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சிடணும். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். எதுக்கு ஏலக்காய் பொடின்னு சொல்கிறேன்னா இம்மிடியேட்டாக நமக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி வரணும், வயிற்றில் எதுவும் ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்கு நம்ம போட்டுக்கலாம். இல்லை இம்மிடியேட்டாக நான் அப்போ போய் எங்கெங்க நாட்டு சர்க்கரையை தேடுறது, ஒரு சாக்லேட் சாப்பிட்டுக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த டைமில் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சாக்லேட்டோ இல்லை டூ ரெண்டு சாக்லேட்ஸோ நம்ம வாயில் போட்டு அந்த இனிப்பு சுவை உள்ளே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது பிளட்டில் கலந்து நமக்கு நார்மல் பிளட் குளுக்கோஸ் லெவலை கொண்டு வருது. அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு எவ்வளோ, நம்ம எடுக்கக்கூடிய மாத்திரைகள் மற்றும் இன்சுலின் லெவல் எவ்வளோன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டோசேஜை ரெடியூஸ் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், பலர் கேட்ட கேள்வி, பலருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, ஏற்கனவே நான் இந்த மாதிரியான ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைப்பதற்கு நான் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் ஆல்ரெடி நான் இந்த medicines எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ சித்தா medicines எடுக்கிறேன் இல்லையா, சித்தா medicines எடுக்கும்பொழுது எனக்கு லோ சுகர் ஆகிடுமா, அப்போது நான் வந்து இந்த அலோபதி medicines எல்லாம் ரெடியூஸ் பண்ணணும் மட்டும் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். சித்தா medicines எடுக்கும்பொழுது சர்க்கரை நோயாளிகள் எப்படி இதை நம்ம வந்து பார்க்கணுன்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருக்கிற அளவு அளவுப்படி தான் மருந்துகளை எடுக்கணும். அது கூட சேர்த்து இந்த சித்தா மருந்துகளை எடுத்துகிட்டே வந்து வாரம் ஒரு முறை நம்மளுடைய பிளட் டெஸ்ட்டை பார்த்துக்கணும். அப்போ சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நார்மலுக்கு வர வர என்ன பண்ணோம்னா அந்த மெடிசன் அலோபதி மெடிசன்ஸோட டோசேஜை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ டோட்டலாக ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதங்களுக்குள் நிச்சயமாக நம்மளுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு நார்மலுக்கு வந்துடும். அப்போது வெறும் சித்த மருந்துகள் மட்டுமே எடுத்தால் போதுமானது. அதுக்கப்புறம் சித்த மருந்துகளை நான் எத்தனை மாதங்களுக்கு எவ்வளோ நாட்களுக்கு இல்லை ஆயுள் முழுவதுமே நான் எடுக்கணுமான்ற ஒரு பயமும் இருக்கும். ஆயுள் முழுவதும் தேவையில்லை. ஆனால் இரண்டு மாதங்களோ மூன்று மாதங்களோ அந்த மருந்துகளை எடுத்துகிட்டே வந்தோம்னா நமக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேர் கேட்குற டவுட்டு, ஒருவேளை நான் சித்தா மெடிசன் எடுத்து எனக்கு வந்து சுகர் கம்ப்ளீட்டாக cure ஆகிடுச்சு, ஆனால் இனி பிற்காலத்தில் எனக்கு வந்து லைஃப் டைமில் சுகர் வருமா அப்படின்னா, வாழ்க்கை முழுவதும் நமக்கு ஆல்ரெடி சுகர் இருந்து நம்ம cure பண்ணியிருக்கிறோம். இல்லை ஹெரிடிட்டி ரீசன்ஸ் நமக்கு இருக்கலாம், நம்மளுடைய ஜீனில் அந்த ப்ராப்ளம் சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றவங்க வாழ்நாள் முழுவதுமே அந்த ஃபுட் டயட்டை நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். நான் என்ன ஃபுட்டு வேணால் எடுப்பேன், ஸ்வீட் வந்து எடுத்துப்பேன், ஃபுட்டு வந்து எந்த டைமில் வேணாலும் எடுத்துப்பேன், ஆல்கஹால் எடுத்துப்பேன், ஸ்மோக் பண்ணுவேன், ஆனால் எனக்கு சுகர் வரக்கூடாது அப்படின்னா நிச்சயமாக அப்படி பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம சித்தா medicines எடுத்து கம்ப்ளீட்டாக நமக்கு சுகர் நார்மல் ஆனதுக்கப்புறம் டயட்டை வந்து நம்ம லைஃப் லாங் நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். அப்போ டயட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உணவில் அதிகமான துவர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்துக்கணும். இது வாழ்நாள் முழுவதும் நான் ஃபாலோ பண்ணணும். அதுக்கும் ரொம்ப நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணிட்டு லோ சுகரும் ஆகிடக்கூடாது. நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, சுகர். நான் வந்து இப்போ ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டேங்க, தேன் எடுத்துக்கிறேன், கருப்பட்டி எடுத்துக்கிறேன், நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு, இதுலேயுமே சுகர் இருக்கிறதுனால அதையுமே நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரலாக அதிகமான கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம உணவில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது ரத்தத்திலோட சர்க்கரை அளவு பேலன்ஸ்டாக இருக்குமே தவிர ஒன்று அதிகமாகாமலோ இல்லை குறைவாக ஆகாமலோ இருக்கும். இப்போ அடிக்கடி எனக்கு வந்து லோ சுகர் ஆகுதுன்னா நம்ம பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நம்ம லைஃப் ஸ்டைலில் சில குறிப்புகளை நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதை நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதை செய்யக்கூடாது. காலை உணவை நிச்சயமாக எடுக்கணும். அப்போ லோ சுகர் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சோடனே காஃபி டீ குடிக்கிறது, இல்லை ஸ்மோக் பண்ணுறது, ஆல்கஹால் எடுக்கிறது, இதையுமே அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் முழிச்சிருக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான நம்ம வாழ்வியல் முறைகளை நம்ம கொண்டு வரணும். முக்கியமாக பார்த்தோம்னா அதிகமாக நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய பொருட்களை உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டே வரணும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது எந்த மெடிசன்ஸுமே இல்லாமல் இந்த லோ சுகர்லேருந்து நம்ம விடுபட்டு வரலாம். அதே மாதிரி லோ சுகர் இருக்கக்கூடியவங்க ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, ஸ்டாமினா இல்லாமல் இருக்குது, அனிமிக்காக இருக்காங்க, எந்த ஒர்க்குமே செய்ய முடியல, எப்போ பாரு ஒரு சோர்வாகவே இருக்குது அப்படின்னாலும் இதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் இருக்குது. அது பிரண்டையிலிருந்து எடுக்கிற மருந்துகளோ இல்லை அஸ்வகந்தாலேருந்து எடுக்கக்கூடிய மருந்துகள் மற்றும் சதாவரி, சீந்தில் இந்த மாதிரி மூலிகைகளில் இருந்து எடுக்கக்கூடிய மருந்துகள். முக்கியமாக இதுக்கு ஆதண்டை கற்பம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு இது ஆதண்டை கற்பம் நம்ம பல வருடங்களாக நம்ம இந்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி வே லோ சுகர் இருக்கிறவங்க என்னென்ன குறிப்புகள் ஃபாலோ பண்ணணும், உணவுகள் ஃபாலோ பண்ணணுன்றதை இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.